என் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் மற்றும் ஒரு புதிய நாளை அவர் நமக்கு காண செய்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நீங்களும் நானும் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவோடு கூட நடக்கின்ற பொழுது இந்த காலை ஆராதனை நாளிலும் கர்த்தருடைய வார்த்தை கேட்கிற உங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபையும் சமாதானம் அவர் மூலம் உண்டாவதாக. வேதம் சொல்லுகிறது, ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 22ஆம் அதிகாரம் 23வது வசனத்தை வாசித்து பாருங்கள். அவனை உறுதியான இடத்திலே ஆணியாக கடாவுவேன், அவன் தன் தகப்பன் வீட்டுக்கு மகிமையான சிங்காசனமாக இருப்பான். ஆமென் சொல்லுங்களேன். கர்த்தர் எலியாக்கிம் என்னும் ஊழியக்காரனை குறித்து இவ்விதமாக கர்த்தர் சொல்லுகிறார், தாவீதின் வீட்டின் திறவுகோலை அவன் தோளின் மேல் வைப்பேன், ஒருவரும் பூட்டக்கூடாதபடிக்கு அவன் திறப்பான், ஒருவரும் திறக்கக்கூடாதபடிக்கு அவன் பூட்டுவான். அவனை உறுதியான இடத்திலே ஆணியாக கடாவேன் என்று சொல்லி கர்த்தர் வாக்கு கொடுக்கிறதை நம்மால் பார்க்க முடியும். என் அன்புக்குரியவர்களே, உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் குடும்ப வாழ்க்கையிலும் உங்களுடைய வேலை ஸ்தலத்திலும் உங்களுடைய தொழில் வியாபாரத்திலும் உங்களுடைய ஊழியத்தின் பாதையிலும் உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையும் கர்த்தர் உறுதியான இடத்திலே உங்களை வைத்து ஆசீர்வதிப்பார். உறுதியான இடத்திலே ஆணியாக அவனை நான் கடாவுவேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறதே. ஒரு ஆணியை நாம் சுவற்றில் அடிக்கிற பொழுது, ஒரு பொருளை மாட்டுகிற பொழுது அந்த சுவற்றில் ஆணி சரியான இடத்திலே நாம் அடிக்கிறோம். ஒருவேளை அந்த ஆணி பிசகி கீழே விழுந்தாலும் அந்த பொருள் கீழே விழுந்து நொறுங்கி போய்விடும். அதே போலத்தான் நம்முடைய வாழ்க்கையை ஆண்டவர் சரியான இடத்திலே அவர் ஒரு ஆணியை போல அவர் கடாவுகிறார். ஆமென் சொல்லுங்களேன். சரியான இடத்திலே, உறுதியான இடத்திலே அவருக்கு தெரியும் உங்க வாழ்க்கையை எந்த இடத்தில் வைக்க வேண்டும் என்று சொல்லி அவருக்கு தெரியும். உங்க வாழ்க்கைக்கான தேவைக்கான காரியங்கள் அவருக்கு தெரியும். உங்களுடைய வேலைக்கான காரியங்கள் அவருக்கு தெரியும். உங்களுடைய தொழில் வியாபாரத்துக்கான காரியங்கள் அவருக்கு தெரியும். உங்களுடைய ஊழியத்துக்கான காரியங்கள் அவருக்கு தெரியும். ஆகையினால் உங்க வாழ்க்கையை அவருடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிற பொழுது அவர் உறுதியான இடத்திலே உங்களை கடாவி உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென் சொல்லுங்களேன். இந்த ஆணி சாதாரணமான ஆணி ஒரு சுவற்றில் அடிக்க முடியாது. அந்த ஆணியின் கூர் ஷார்ப்பாக இருக்கிற பொழுது அது உள்ள அழகாக இறங்கும். அதே போலத்தான் உன் வாழ்க்கையை ஆண்டவர் கூர்மையான மாற்றி உறுதியான இடத்திலே உன்னை கடாவி தகப்பன் வீட்டிற்கு மகிமையான சிங்காசனமாக அவன் விளங்குவான். ஆமென் சொல்லுங்களேன். தகப்பன் வீட்டிற்கு மகிமை கொண்டு வரக்கூடிய ஒரு பிள்ளையாக கர்த்தர் உங்களை சாட்சியாக நிறுத்துவார். அவன் தகப்பன் வீட்டுக்கு மகிமையான சிங்காசனமாக இருப்பான் என்று சொன்னது போல உங்க தனிப்பட்ட வாழ்க்கையிலும் குடும்ப வாழ்க்கையுடைய வேலையிலும் படிக்கிற இடத்திலும் ஊழியத்தின் பாதையிலும் கர்த்தர் தகப்பன் வீட்டுக்கு சிங்காசனமாக தேவனுடைய ராஜ்யத்திற்கு மகிமை கொண்டு வரக்கூடியவர்களாக என் ஆண்டவர் உங்களை சாட்சியாக உங்க வாழ்க்கையை உயர்த்தி அவர் கனப்படுத்துவார். ஆமென் சொல்லுங்களேன். இந்த காலை ஆராதனை நாள் கர்த்தருடைய வார்த்தை கேட்கிற உங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையும் உறுதியான இடத்திலே கர்த்தர் வைத்து, ஒரு ஆணி கடாவது போல உங்க வாழ்க்கையை அவர் உறுதியான இடத்துல வைத்து உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள என் பரமபிதாவே, இந்த மகிமையான இந்த நல்ல நேரத்திற்காக ஸ்தோத்திரம். இந்த காலை ஆராதனை நாளில் உம்முடைய வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய தனிப்பட்ட வாழ்க்கையும் சரி, அவருடைய குடும்ப வாழ்க்கையும் சரி, அவருடைய வேலையிலும் சரி, அவருடைய தொழில் வியாபாரத்திலும் சரி, ஊழியத்தின் பாதையிலும் சரி, எதிர்காலத்திற்காக காத்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்காகவும் சரி, ஆண்டவரே, உறுதியான இடத்திலே அவர்களை கடாவி கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்க வேண்டுமாய் நான் ஜெபிக்கிறேன். தகப்பன் வீட்டிற்கு மகிமையான சிங்காசனமாக விளங்க, தகப்பன் வீட்டிற்கு மகிமை கொண்டு வரக்கூடியவர்களாக கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளை சாட்சியாக நிறுத்தும். ஆண்டவரே, எங்களை சாட்சியாக நிறுத்தும். உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைக்கு தேசம் முழுவதும் நடக்கிற எல்லா ஆராதனைகளும் உம்முடைய நாமம் உயர்த்தப்படட்டும் ஆண்டவரே, உயர்த்தப்படட்டும். அப்பா, இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் உமது ஆளுகைக்கு ஒப்புக்கொடுக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன். என் அன்புக்குரியவர்களே, உங்க வாழ்க்கையை அவருடைய கரத்தில் ஒப்பு கொடுங்க. அவர் உறுதியான இடத்திலே ஒரு ஆணி கடாவது போல அவர் உங்களை உறுதியான இடத்திலே ஒரு ஆணியாய் கடாவி உங்களை ஆசீர்வதித்து உங்களை அழகு பார்ப்பார். God bless you.